ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து ஜிலேபி நான் செய்ய போகிறேன்பா. ஜிலேபிக்கு வந்து இந்த கப்பில் அளவு எடுத்து உளுத்தம்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். அதே மாதிரி அரிசி பச்சரிசி வந்து இதை இந்த கப்பில் எடுத்து வச்சுக்கிறேன். நம்ம எந்த கப்பில் எடுக்கிறோமோ அந்த கப்பில் நம்ம வந்து அளவு வச்சுக்கலாம். இப்போ இது ரெண்டுமே வந்து நல்லா நம்ம நைஸாக அரைச்சி ஜிலேபி எப்படி பிழியிறதுன்னு பார்க்கலாம் பாருங்கள். ரொம்ப ஈஸி தாங்க. சில பேர்த்துக்கு தெரியலன்னு விட்ருவாங்க. ரொம்ப ஈஸி. இப்போ பாருங்கள் எப்படி செய்கிறேன்னு. இப்போ ஒரு ஜார் எடுத்து அதில் வந்து இந்த உளுத்தம்பருப்பை நம்ம போட்டு அரிசி இதையும் ஒன்றா நம்ம சேர்த்து நல்லா நைஸாக வந்து அரைச்சிக்கலாம். இது க பார்க்கறதுக்கு கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குதுங்க. நிறைய ஜிலேபி வரும் இதில். இது ரெண்டையும் நல்லா நம்ம வந்து நைஸாக ஃபைனாக அரைச்சிக்கலாம். இதில் ஒரு பிஞ்சி உப்பு நம்ம போட்டுக்கலாம். கொஞ்சமாக சேர்த்திக்கலாம் உப்பு. இப்போ இதை நல்லா அரைச்சிடலாம். பாருங்கள், நல்லா ஃபைனாக அரைச்சாச்சு, நல்லா நைஸாக. இப்போ வந்து நம்ம ஒரு பால் கவர் கூட எடுத்துக்கலாம். நம்ம புளியறதுக்கு வந்து எதுவும் இல்லைன்னா நம்ம இந்த மாதிரி பால் கவர் எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதில் கங்கில் வந்து ரவுண்டு கட் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா வந்து ரொம்ப பெருசாக விழுவும் ஜிலேபி. சன்னமாக கொஞ்சமாக அதை இப்படி கொஞ்சமாக கட் பண்ணிட்டிங்கன்னா நமக்கு பிழியறதுக்கு நல்லாயிருக்கும் ஈஸியாக. இதில் மாவெல்லாம் எடுத்து கொட்டி நம்ம பிழிஞ்சிக்கலாம். இப்போ முதல்ல பாவு எப்படி காய்ச்சதுன்னு பார்த்துக்கலாம். ஜாங்கிரி பாருங்கள், ஸ்டவ்வை ஆன் பண்ணி இப்போ வந்து எப்படி காய்ச்சதுன்னு பார்க்கலாம். பாவு காய்ச்சி எடுத்து வச்சுக்கலாம். நம்ம எந்த கப்பில் நம்ம எடுத்தோமோ அதே கப்பில் வந்து இப்போ சுகர் வந்து நம்ம போட்டு பாவு காய்ச்சிக்கலாம். பாருங்கள், தண்ணி வந்து இதில் கப் கால் கப்பு தண்ணி ஊற்றிக்குங்க பாவு காய்ச்சறதுக்கு. இது நல்லா கரைஞ்ச வாட்டி பிசு பிசுப்பு தன்மை வரக்குள்ளே நம்ம ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், இந்த பாகுலே வந்து ஏலக்காய் வந்து ஒரு அஞ்சு எடுத்து பொடி பண்ணி இதிலே போட்டேன் வாசனைக்கு. பாருங்கள், கொஞ்சம் நல்லா பிசு பிசுப்பு தன்மை இருந்தால் போதும். ரொம்ப வந்து பாகு மாதிரி வேண்டாம். இப்போ நம்ம எப்படி குலோப் ஜாமுக்கு செய்கிறோமோ அந்த மாதிரி, ஆனால் அதோட இது கொஞ்சம் திக்காக நம்ம எடுக்கணும். இப்போ இதில் கொஞ்சம் ஃபுட் கலர் சேர்த்திக்கிறேன். அப்போ தான் ஜிலேபிக்கு கலர் வந்து நல்லா கொடுக்கும். சும்மா ஒரு பிஞ்சு அளவுக்கு ஜிலேபி பவுட்ரு கலருக்குங்க.
அவ்வளோதாங்க. இதை ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ நம்ம ஜிலேபி எப்படி புளியுதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், ஸ்டவ் ஆன் பண்ணி இப்போ எண்ணெய் ஆயில் எடுத்து ஊற்றிக்கிட்டு நம்ம இதை பொரிக்கலாம். இப்போ நல்லா சூடு ஏறின பிறகு நம்ம பொரிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நல்லா ஹையில் வச்சுருங்க. அப்புறம் லோவில் வச்சு மெதுவாக அப்படியே ஒன்று ஒன்றா போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ நல்லா ஆயில் சூடு ஏறட்டும். பாருங்கள், இதை நல்லா நம்ம நைஸாக அரைச்சி எடுத்துக்கிட்டோம். இப்போ இந்த ஒரு பாத்திரத்தில் போட்டுட்டு அதுக்கப்புறம் லைட்டாக வந்து சோடா, இப்போ இட்லி சோடா போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், லைட்டாக இட்லி சோடா போட்டுக்கலாம். இந்தா இவ்வளோ போட்டுக்கிறேன் நான். பிஞ்சு ஒரு ஒரு பிஞ்சு அளவுக்கு போட்டிருக்கேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் புளியிற அளவுக்கு நம்ம கட் பண்ணிக்கலாம். ரொம்ப ஈஸிங்க ஜிலேபி செய்கிறது. நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், நான் வந்து பால் கவர் தான் எடுத்திருக்கேன். அதில் வந்து லைட்டாக கொஞ்சம் ஓட்டை போட்டுக்கிட்டேன். இப்போ இதை வந்து மிக்ஸ் பண்ணதை எடுத்து எல்லாம் மாவை வந்து இதுக்குள்ளே நம்ம போட்டுக்கலாம். இதுக்குள்ளே போட்டு இப்போ நம்ம வந்து பிழிஞ்சு விட்றலாம். எப்படி பிழியுதுன்னு பார்க்கலாம். பாருங்கள் பாருங்கள் அனல் வந்து கம்மியாக வச்சுக்கோங்க, இல்லைன்னா தீஞ்சு போயிடும். இப்போ பாருங்கள், நான் அதில் எண்ணெயில் பிழிஞ்சு விட்றேன். சிம்மில் வச்சுக்கோங்க ரொம்பவே. அனல் கொஞ்சம் அதி கொஞ்சம் அதிகமாக வச்சுக்கோங்க, ஏன்னா ரொம்ப எண்ணெய் இழுத்துக்கும். இதே மாதிரி ஒன்று ஒன்றா புழிஞ்சிக்கலாம் நம்ம. ரொம்ப ஈஸி தாங்க ஜிலேபி செய்கிறது. சின்னதாகவும் செஞ்சுக்கலாம், நமக்கு பெருசாகவும் செஞ்சுக்கலாம். நமக்கு பிடிச்ச சைஸில் நம்ம பிழிஞ்சிக்கலாம்.
இந்த மாதிரி எல்லாமே பிழிஞ்சு நம்ம எடுத்து பாகில் போட்டு எடுத்துடலாம். ரொம்ப நேரம் பாகில் விடக்கூடாது, போட்டோடனே எடுத்துருங்க, இல்லைன்னா ரொம்ப ஊறிடும். பாருங்க பாருங்கள் ஜிலேபி வந்து சூப்பராக வந்துருச்சு. எவ்வளோ நல்லா வந்துடுது பாருங்கள். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இதே மாதிரி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனும் கிளிக் பண்ணுங்கள். Thank you.